சரியான ஒழுக்கமான ஒரு வேட்பாளரை இந்த மண்ணிலே இருந்து தேர்ந்தெடுத்து நாம் உறுப்பினராக அனுப்புவோம் என்று என் ஆசிரியர் கருதுவார். இந்த மண்ணை நேசிக்கிற எனது ஆசிரியர் எதை கருதுகிறாரோ அதையே என் அன்பு மக்களே நீங்களும் கருத வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை. அவ்வளவுதான் விஷயம். இதுல ஒன்றும் புதுசு இல்லை, நாங்க பேசிட்டு வரோம். எங்களுக்கு ஒரு அரசியல், இந்த அரசியல் எங்களுக்கு எதுக்கான அரசியல், இந்த பிள்ளைகளுக்கு எதுக்கு அரசியல்? நான் படிச்சேன், படிச்சுட்டு பள்ளிக்கூடத்துல ஆசிரியரா, நான் படிச்ச எம்ஜிஆர் பள்ளிக்கூடத்திலேயே நான் ஆசிரியரா இருந்தேன். பல பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. எந்த எம்ஜிஆர் பள்ளிக்கூடத்துல எங்கிட்ட படிச்ச மாணவன் தான் இன்னைக்கு எனக்கு தேர்தல் களத்துல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறான். நான் சொல்றேன், இதை விட பெரிய தகுதி உலகத்தில் எவனுக்குமே இருக்காது. எனக்கு இருக்கிறது இந்த தகுதிக்காக நீங்கள் எனக்கு வாய்ப்பை கொடுங்கள். வகுப்பறைக்குள்ளே நின்று மாணவனுடைய இதயத்தை வென்றெடுத்து விட ஒரு ஆசிரியனால் முடியும் என்று சொன்னால், வகுப்பறைக்குள்ளே நின்று 6 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் கழித்த பிறகு பொறியாளராக மாறி மருத்துவராக மாறி போன பிறகு ஒரு மாணவன் இந்த ஆசிரியரை தேடி வந்து இவன் வெல்ல வேண்டும் என்று களத்திலே நின்று வேலை செய்வான் என்று சொன்னால், அந்த ஆசிரியரை தேர்ந்தெடுப்பதிலே உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கிறது என்பதை என் அன்பார்ந்த மக்கள் நீங்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும். அவங்க தான் எனக்கு வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருந்தேன், பிறகு கல்லூரிக்கு வாத்தியாரா போனேன். கல்லூரிக்கு வாத்தியாராக போன பிறகு என்னை வெளியே அனுப்பிட்டாங்க. ஏன் வெளியே அனுப்புனாங்க? உன்னை யார் சிலபஸ் தாண்டி பாடம் எடுக்க சொன்னான்னு கேட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. சிலபஸ் முடிச்ச ரிசல்ட் கூட ஏன்னு சொன்னா தமிழ், தமிழர் உணர்வு, இவர நாடு, நீ கூடங்குள அணுகுல நியூட்ரினோ திட்டம். நான் பிசிக்ஸ் வாத்தியாரு, நியூட்ரினோ திட்டத்தை சொல்லி கொடுத்தேன். என்ன தப்பு? நான் பிசிக்ஸ் வாத்தியாரு, கூடங்குள அணுகுலையில் என்ன நடக்குதுன்னு நான் சொல்லி கொடுத்தேன். பையனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. உண்மை எதுக்குடா சொல்ற? பேராசிரியர் என்றாலே பேருக்கு ஆசிரியர் தானே தம்பி, உனக்கு எதுக்கு தம்பி இந்த வேலை என்று சொல்லி வெளியே அனுப்பினார்கள். நன்றி வணக்கம் என்று சொல்லி வெளியே வந்தேன். என் அன்பு மக்களை, என்னை பற்றி நான் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக தான் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வெளியே வந்த பிறகு ஒன்றும் பெரிய கவலையெல்லாம் படல. அதன் பிறகுதான் ஐரோப்பாவுக்கு போனேன். ஐரோப்பாவில் தான் நான் அங்க ஜெர்மனி நாட்டிலே தான் வேலை பார்த்துக் கொண்டிருந்தேன். தமிழ்நாட்டினுடைய நாம் தமிழர் கட்சியின் முதல் வேட்பாளராக சிங்காநல்லூர் தொகுதியிலே அண்ணன் சீமான் அவர்கள் எனது பெயரை அறிவித்த அன்று நான் இந்த நாட்டிலே இல்லை, அங்கேதான் நின்றேன். உண்மையிலேயே என்னை பெற்றவர்களுக்கு கூட இந்த தேர்தல் நமக்கு வேண்டுமா என்றுதான் அவர்கள் என்னை கேட்டார்கள். அரசியல் நமக்கு தேவையா என்றுதான் கேட்டார்கள். இதுதான் உண்மை. என்னை உயிருக்கு உயிராக நேசித்த எனது உறவுகள் அப்படித்தான் என்னை கேட்டார்கள். இது நமக்கு தேவையா என்றுதான் கேட்டார்கள். ஆனால் நான் என் மனதுக்குள்ளே யோசித்துக் கொண்ட விஷயம், எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள், 2 வயது மகள். நான் ஜெர்மனி நாட்டிலே வேலை செய்து கொண்டிருந்தால் கட்டாயம் அவளுக்கு ஒரு வீடு கட்ட முடியும் என்னால். நான் யோசித்தது, என் மகள் வாழ்வதற்கு வீடு கட்டுவதா, இல்லை அவர் வாழ்வதற்கு தகுதியான நாடு கட்டுவதா என்கிற யோசனையில் தான் வீடு கட்டுவதை விட நாடு கட்டுவது முக்கியம் என்கிற காரணத்தால் சீமானின் முன்னால் அணிவகுத்து இந்த பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம். நான் எனது மகளுக்கு தரமான ஒரு நாட்டை கட்டித்தர விரும்புகிறேன். என் அன்பு மக்களே, என் மகளுக்கு வீடு கட்டித்தர விரும்பல. அப்புறம் என் மகளை திகார் சிறையில் போய் பார்க்க என்னால முடியாது.
அதுக்கு நான் ஆள் இல்லை. என் மகளுக்கு நாடு கட்டித்தர விரும்புறேன். எப்படியான நாடு? சுகாதாரமான குடிநீர், நல்ல காற்று, தரமான கல்வி, தரமான மருத்துவம், இப்படி இருக்கிற ஒரு அழகான பொன்னுலகை என் மகளுக்கு நான் கனவு காண்பதைப் போலவே என் அன்பு மக்களை, இந்த தலைமுறையிலே பிறந்திருக்கிற அத்தனை குழந்தைகளுக்காகவும் நாங்கள் கனவுகளை சுமந்து கொண்டு நிற்கிறோம். அரசியலுக்காக இல்லை, இந்த அரசியல் எங்களுக்கு தேவையே இல்லை. இந்த பதவிகளை பிடித்து, இந்த அதிகாரத்தை பிடித்து என் அன்பு மக்களை நாங்கள் அனுபவிப்பதற்கு எதுவும் இல்லை. பணம் இருக்குது, கொஞ்ச நாள் இதே மாதிரி வேலை செஞ்சு அரசு அலுவலகத்துக்கு லஞ்சத்தை கொடுத்து ஆசிரியரா போய் பச்சை இங்கிற கையெழுத்து போட்டு சிவனேன் ரிட்டையர்ட் ஆகி உட்காருற வாழ்க்கை எமக்கும் வாழ தெரியும். அது வல்ல நோக்கம். செத்தாலும் இந்த களத்துல நிக்கணும்னு வந்து நிக்கிறோம், தனித்து நிக்கிறோம். இருவரும் சக்திகளை எதிர்த்து இந்த பிள்ளைகள் தைரியத்தோடு களத்திலே நிற்கிறோம். ஏன்? செத்தே போனாலும் உடம்ப கூட எரிக்க வேண்டாம்னு சொல்றவனுடைய வாரிசுகளாக நாங்கள் நிக்கிறோம். உடம்ப கூட தானம் கொடுக்கிற இந்த பிள்ளைங்க இந்த மக்களிடமிருந்து திருடி வயிறு வளர்த்துருமா? இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி இந்த மக்களுக்கு உரிமைகளை கொடுக்காமல் இவர்களை கொலை செய்து நாங்கள் வாழ்ந்து விடுவோமா? அப்படி ஒரு வாழ்க்கை, அந்த ஈன வாழ்க்கை நான் சொல்றேன், என்னை பெற்றெடுத்த தாய் மீது, நான் பெற்றெடுத்த பிள்ளை மீது சத்தியம் செய்து சொல்றேன், இந்த இனத்திற்கும் இந்த மக்களுக்கும் துரோகம் செய்து வருகிற ஒற்றை ரூபாயை வைத்து என் வயிறு வளர்க்க வேண்டிய அந்த ஈனத்தனமான வாழ்க்கையை நாங்கள் செய்ய வரவில்லை. அதை இந்த பிள்ளைகள் ஒரு நாளும் செய்ய மாட்டோம், ஒரு நாளும் செய்ய மாட்டோம். எங்களுக்கான கனவு வேறானது.
நாம் தமிழர் நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நாற்றிசை உலகும் போற்றிமே சிலிர்க்க தழைக்குது தமிழ்குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குலக்கொடி. தேனின் இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி.